ஒரே நிமிஷங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி எள்ளோட விலை கணக்கு பார்த்துடலாங்க. இன்றைக்கி எள்ளெண்ணெய் ஆட்டி என்ன விலை வருதுன்னு இன்றைக்கி பார்த்துடலாங்க. 11 கிலோ எள் எடுத்துருக்குங்க. இது வந்து செங்கூர் எள்ளுங்க. இது வந்து ஒரு 11 கிலோ எடுத்துருக்குங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருப்பட்டி வந்து 1 கிலோ போட்டுக்கலாங்க. பனங்கருப்பட்டிங்க. நீங்கள் பார்க்குறது பனங்கருப்பட்டி. பனங்கருப்பட்டி 1 கிலோ போட்டுக்கலாங்க. 11 கிலோவுக்கு 1 கிலோ பனங்கருப்பட்டி போடுறோங்க. கருப்பட்டி எடுத்துக்கலாங்க. கருப்பட்டி உடச்சி வச்சுருக்குது. பனங்கருப்பட்டிங்க. பனங்கருப்பட்டி எடுத்தாச்சு. 11 கிலோ, இது ஒரு 1 கிலோங்க. இதுக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு 11 கிலோ எள்ளுக்கு 1 கிலோ கருப்பட்டி போட்டு எண்ணெய் ஆட்டி வச்சுருக்குங்க. எப்போவுமே என்னென்னா பாருங்கள், எண்ணெய் குறைவாக இருக்குது. எப்போவுமே என்னென்னா 2 பேட்ச் போடுவோங்க. 2 பேட்ச்சு கடலையிலேயே அப்படி தான் 12 கிலோ 12 கிலோ போட்டு தான் இதை வந்து வெயிட் போட்டு ட்ரம்மில் ஊற்றுவோங்க. இப்போ ஏற்கனவே ஒரு 11 கிலோ ப்ளஸ் 1 கிலோ கருப்பட்டி போட்டு 12 கிலோவுக்கு இது ஆட்டி இருக்குது. இப்போது அடுத்த பேட்ச்சு எள் எடுத்து வச்சுருக்குதுங்க. அப்போ என்னென்னா 22 கிலோ எள், 2 கிலோ பனங்கருப்பட்டிங்க. இந்த கணக்குக்கு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க நல்லெண்ணெயோட விலை. எண்ணெய் ஆட்டுறது ரொம்ப சுலபமான வேலை இல்லைங்க, ரொம்ப கஷ்டமான வேலை. நம்ம கரெக்டான தண்ணி கரெக்டான அளவில் எல்லாமே மெயின்டைன் பண்ணணுங்க. ரொம்ப தண்ணி எச்சா போயிட்டாலும் வம்பு, கம்மியாக போயிட்டாலும் வம்புங்க. அதனால் எல்லாமே கரெக்டாக போடணுங்க. செக்கெண்ணெய் தொழில் வந்து ரொம்ப கஷ்டமான தொழில். உண்மையாலுமே உங்கள் பகுதியில் செக்கெண்ணெய் உற்பத்தி பண்ணுறாங்கன்னா நேரடியாக அவங்ககிட்ட போய் வாங்குங்க. ஏன்னா எதுக்காக சொல்கிறேன்னா, இன்றைக்கி ஒரு ஆள் வச்சு நம்ம செக்கெண்ணெய் ஓட்டுறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. அவரும் ஆரோக்கியமாக இருக்கணும். அவருக்கு வந்து நம்ம சுலபமான வேலைகளை சுலபமாக பண்ணி தரணும். பாரம் இல்லாமல் கொஞ்சம் கம்மியாக வந்து கரெக்டான வேலைகளை பண்ணி தரணும். அப்போ தான் வந்து அவங்களும் ரெகுலராக வேலைக்கு வருவாங்க. வேலையாட்களே பற்றாக்குறைங்க இந்த செக்கெண்ணெய் தொழிலுக்குங்க. கருப்பட்டி போட்டாச்சு. கருப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த எள்ளெல்லாம் சின்ன சின்னதாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் ஒன்று சேர்த்தி அந்த புண்ணாக்கு பண்ணுறதுக்கு தாங்க. எண்ணெயை நல்லா வெளியே வர மாதிரி இருக்கிறது இந்த கருப்பட்டிங்க. அது போக எள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக கசப்புத்தன்மை இருக்கும். அந்த கசப்பு போகிறதுக்கும் இந்த கருப்பட்டி, அதுவும் கருப்பட்டி பனங்கருப்பட்டியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்க.
எண்ணெய் இறங்க ஆரம்பிச்சிச்சுங்க. சுத்தமான நல்லெண்ணெய் முதல்ல ஸ்டார்டிங்கில் இப்படி தான் வரும். போக போக காட்டுறேங்க, உங்களுக்கு நல்லா தெளிவாக இருக்குங்க. செக்கெண்ணெய் உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி ரொம்ப கஷ்டமான தொழில், நம்ம ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. அதனால் உங்கள் பகுதியில் இருக்க செக்கெண்ணெய் வாடிக்கையாளர்கிட்ட நேராக போய் ஆட்டுங்க. உங்களுக்கு நேராக ஆட்ட டைம் இல்லைன்னா ஒரு 2-3 வாட்டி போனீங்கன்னா தெரியும், அவங்க பேசுகிறத வச்சே தெரியும் சுத்தமாக கொடுக்குறாங்களா என்ன எது குவாலிட்டி சாப்பிடும்போது தெரியும். கண்டிப்பாக 6 மாதம் பழகிட்டிங்கன்னா உங்களுக்கே நம்பிக்கை வந்துச்சுன்னா உங்கள் அருகாமையில் இருக்கிற இடத்துல வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா நீங்கள் நமக்கு யாருன்னே தெரியாதவங்ககிட்ட போய் ஒரு பொருளை வாங்குறக்கும் நம்ம உள்ளூரில் சொந்தக்காரங்க, நண்பர்கள், நம்ம ஊர்க்காரங்க இவங்கெல்லாம் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நல்ல பொருளாக கொடுப்பாங்க. நல்ல பொருள் யார் பண்ணுறாங்களோ அவங்கள தேடி கண்டுபிடிச்சி கண்டிப்பாக நல்ல பொருள் வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா உண்மையாலுமே இது கஷ்டமான தொழிலுங்க. ஏன்னா நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு உற்பத்தி பண்ணுற இடத்துல நீங்கள் பார்த்தாலே அதோட வேலை என்ன வேலை எப்படி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு அதோட கஷ்டம் தெரியும். ஏன்னா ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கஷ்டமான வேலை செய்கிற கால் இல்லைங்க. கஷ்டமான வேலையிலேருந்து ஒரு பொருள் வருதுன்னா இப்போ ஒன்றும் இல்லை. இதை விட வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் இன்னும் கஷ்டங்க. மழையிலையும் வெயில்லையும் அது நமக்கு நல்லா விளைச்சல் வருதா வராதான்லாம் தெரியாதுங்க. சில டைம் லாஸும் ஆகும், ஹெவி லாஸ் ஆகுது. நிறைய விவசாயி விவசாயத்தை விட்டு வெளியே போகிறாங்க. அதனால் என்னென்னா விவசாயத்துலேருந்து தான் உணவுப் பொருள் வருது. அந்த உணவுப் பொருளை நம்ம ஒரு எள்ளை வந்து நம்ம சுலபமாக வாங்கி நாங்களும் கூட சுலபமாக அரைச்சிடலாங்க. அதுவே வந்து இந்த எள்ளு உற்பத்தி பண்ணுற விவசாயி அவங்க படுற கஷ்டம், ஏதோ ஒன்று மழையில் நினச்சேன்னா காரல் வந்துடும். அந்த கசப்பு படுறதுக்கு காரல் வரக்குள்ள மழையில் நினச்சேன்னா அந்த டைமில் மழை வந்துருச்சுன்னா ரொம்ப சிரமங்க. ஒரு பொருள் வர்றதுங்கிறது தரமான ஒரு எள்ளு வந்தால் தான் நமக்கு நல்லெண்ணெய் கிடைக்குங்க. இப்போ ஒரு சில இடத்துல நீங்கள் காரல் வருதும்பிங்க, கசப்பு வருதும்பிங்க. இதுக்கெல்லாம் வந்து காரணம் வந்து உணவு உற்பத்தியாளர் கிடையாதுங்க. இதுக்கெல்லாம் முழு காரணம் வந்து பார்த்திங்கன்னா அந்த எள்ளு விளையிற இடத்துல ஏதோ ஒன்று மழை பெஞ்சாலோ ஏதோ ஒன்று ஆயிட்டாலோ அப்போ என்னன்னா அந்த விவசாயிக்கு வந்து நல்ல விலை கிடைக்காதுங்க. இந்த மாதிரி நிறைய கஷ்டங்கள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி தான் ஒரு நல்ல உணவுப் பொருள் வருதுங்க. அப்படி நீங்கள் வந்து நல்ல உணவுப் பொருள் கண்டிப்பாக ஆதரிச்சிங்கன்னா நம்ம குடும்ப குழந்தை குட்டியெல்லாம் ஆரோக்கியமாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக வந்து உங்கள் பக்கத்தில் இருக்க செக்கெண்ணெய்க்கு ஆதரவு கொடுங்க, வாங்கி சாப்பிடுங்க, ஆரோக்கியமாக இருங்க. இன்றைக்கி இது வந்து நல்லெண்ணெய் ஆட்டிக்கு அப்புறம் எவ்வளோ வெயிட் வருது என்னென்னு பார்த்துடலாங்க. நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்க, இப்போ நல்லா எண்ணெய் தெளிவாக எண்ணெய் வருதுங்க. இப்போ நல்லா தெளிவாக இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் தான் அந்த வெயிட்டு கூட வரும், அதெல்லாம் கழிக்கும்னு சொல்கிறதுங்க. தெளியும் போது நம்ம ஃபில்ட்ரேஷனில் இந்த மாதிரி கீழே இருக்கிற அந்த கெட்டி தான் வந்து கீழே நிற்குங்க. எண்ணெய் ஆட்டி முடிச்சுட்டு வெயிட் போட்டு நம்ம கணக்கு பார்த்துடலாங்க.
எண்ணெய் ஆட்டி முடிஞ்சுங்க. புண்ணாக்கு எடுத்துகிட்ருக்கோம். எண்ணெய் ஆட்டி முடிஞ்சாச்சு. நம்ம வெயிட் போடலாம். புண்ணாக்கு எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை தாங்க. ஏன்னா செக் எண்ணெய்ங்கிறது பேட்சுக்கு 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 நம்ம செய்கிற வேலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். செக்கெண்ணெய் தொழிலுங்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக பண்ணுறது தான். அதனால் நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்குறக்காக இங்கே நிறைய பேர் செக்கு போட்டு தொழில் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக நல்லா சுத்தமான செக்கெண்ணெயை வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் நாட்டில் வந்து எந்த ஒரு வளர்ச்சியை வந்து சப்போர்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, கண்டிப்பாக விவசாயத்தை சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா விலைவாசி ஏறிச்சுன்னு சொல்கிறீங்க. இந்த மாதிரி என்ன மாதிரி விஷயமெல்லாம் வந்து பண்ணும்போது விலைவாசி ஏறிச்சுன்னு சொல்கிறீங்க. விவசாயம் வந்து நல்லா இருந்து முன்னேற்றத்தில் இருந்தால் மட்டும்தான், ஒரு விவசாயம் அதிகமாக பண்ணி விளைச்சல் அதிகமாக வந்தால் மட்டும்தான் விலை வந்து நமக்கு நியாயமாக கிடைக்குங்க. அதே மாதிரி விவசாயிக்கு தேவையான அளவுக்கு வருமானம் வந்தால் தான் அவர் விவசாயத்தில் இருப்பாருங்க. அதனால் விவசாயத்தையும் விவசாயிகளையும் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நமக்கு நல்ல தரமான உணவுப் பொருள் ஆர்கானிக்காகவும் நியாயமான விலையிலையும் கண்டிப்பாக கிடைக்குங்க. விவசாயத்தையும் விவசாயிகளையும் கண்டிப்பாக மதிப்புங்க. விவசாயம் குறைய குறைய, விவசாயி குறைய குறைய இந்த மாதிரி உணவுப் பொருளோட விலைகள் வந்து ரொம்ப அதிகமாக ஏறிட்டு இருக்குங்க. இது வந்து இந்த டிமாண்ட் சப்ளை மாதிரி தான். டிமாண்ட் அதிகமாச்சுன்னா கண்டிப்பாக வந்து விலைவாசி வச்சு தான் ஆகுங்க. அதனால் விவசாயத்தை விட்டு வெளியேறாமல் விவசாயிகளுக்கு நம்ம ஒரு நியாயமான விலை கொடுத்தாலே, இது வந்து மக்களாகி உங்களோட தவறு இல்லைங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நியாயமான ஒரு விலை வந்து விவசாயத்துக்கு கிடைச்சா கண்டிப்பாக அவரும் விவசாயம் தொடர்ந்து பண்ணிகிட்ருப்பார். மக்களுக்கும் நியாயமான விலையில் பொருட்கள் கிடச்சிட்ருக்கும். நாங்கள் இதுக்கான வேலையை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோங்க. மக்களுக்கும் நியாயமான பொருள் கிடைக்கணும், விவசாயிக்கும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபா சேர்த்தி கொடுக்கணுங்க. அப்போ தான் நமக்கு ரா மெட்டீரியல் கிடைக்குங்க. அதனால் விவசாயிகளை ஆதரிச்சிட்டே இருங்க. ஆட்டி முடிஞ்சுங்க, எடை போடலாம். இதுதான் ரெகுலர் ப்ராசஸ். இப்போ என்னென்னா 2 பேட்ச் போட்டது பாருங்கள், பாத்திரம் பாருங்கள், 2 பேட்ச் போட்டு நம்புச்சுன்னா அதுக்கப்புறம் ஊற்றுறோம். இதனால தான் வந்து ஒரு பேட்ச்சு காட்டிட்டு ஒரு பேட்ச் முதலே ஆட்டிட்டோம்னு சொல்கிறாங்க. வேறு ஒன்றுமே இல்லைங்க. நாங்கள் ரெகுலராக இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறோம். அது கடலையாகட்டும் எள்ளாகட்டும் இந்த மாதிரி தான் பண்ணுறோம். அதனால தான் 2 பேட்சோட வெயிட்டை காட்டுறதுங்க, 12 12 கிலோக்குங்க. இப்போ டப்போட 13,600 இருக்குதுங்க. 13,600. நல்லெண்ணெய் கலர் தெரியுதுங்களா? இது வந்து எஸ்எஸ் ட்ரம் தாங்க, நாங்களே செஞ்சது.
எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. இது பாருங்கள், அதில் கீழே வந்த புண்ணாக்கு 13,600 2,760ங்க. நம்ம இது கழிச்சோம்னா உங்களுக்கு எண்ணெயோட இடம் வந்து பார்த்திங்கன்னா 10,800 வந்துருக்குதுங்க. 22 கிலோ எள்ளு 2 கிலோ கருப்பட்டி போட்டதுக்கு 10,800 எண்ணெய் வந்திருக்குங்க. கணக்கு பார்த்துடலாங்க. இப்போ நாம் நல்லெண்ணெயோட விலை கணக்கு பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து அதுக்கு முன்னாடி எள்ளு விலை கணக்கு பார்த்துடலாம். எள்ளு வந்து பார்த்திங்கன்னா 140 ரூபாலேருந்து 160 ரூபா வரைக்கும் இருக்குங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபாய்க்கு எள்ளு வாங்கிட்டு வந்தேன். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் குவாலிட்டி பார்த்து வாங்கிட்டு வந்தேங்க. எள்ளு வந்து 150 ரூபாய்க்கு வாங்கினேன். மாய்ஸ்சர் வந்து ஒரு 5% கண்டிப்பாக இருக்கும். காய வச்சு தான் ஆட்டணும். அப்போது காய வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5% மாய்ஸ்சர் போகும்போது ஒரு 100 கிலோ வாங்கினோம்னா ஒரு 95 கிலோ தான் நமக்கு எடை கிடைக்குங்க. அப்போ அந்த 5 கிலோ போயிடும். அப்போது நம்ம ஒரு 100 கிலோவுக்கு ஒரு 15,000 ரூபானா அந்த 15,000 ரூபாவில் டிவைட் பை 95 ரூபா போட்டிங்கன்னா இந்த காய்ந்த எள்ளோட விலை கிடச்சிரும். காய்ந்த எள்ளு 158 ரூபாய்ங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எப்படி ஆட்டினோன்னா எள்ளு வந்து பார்த்திங்கன்னா 2 செக்கு, 2 செக்குக்கு 11 கிலோ எள்ளும் 1 கிலோ கருப்பட்டிங்க. அப்போது 2 செக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 11 கிலோ எள்ளுன்னா 2 செக்குக்கு 22 கிலோ எள்ளுங்க. 22 கிலோ எள்ளு 158 ரூபா. அப்போது 3,476 ரூபாய்ங்க. பனங்கருப்பட்டி வந்து பார்த்திங்கன்னா 2 கிலோ எங்களுக்கு வர ஹோல்சேல் விலை வந்து பார்த்திங்கன்னா 230 ரூபாய்ங்க. பனங்கருப்பட்டியோட விலை வந்து பார்த்திங்கன்னா அப்போ 2 கிலோவுக்கு 460 ரூபா. அப்போது இந்த எள்ளும் பனங்கருப்பட்டி சேர்த்துனீங்கன்னா 3,936 ரூபா வந்திருக்குங்க. இதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஆட்டினது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெயோட எடை வந்து பார்த்திங்கன்னா 10.8 கிலோ கிடச்சிங்க. அப்போ நம்ம வந்து புண்ணாக்கு கணக்கு போட்டுடலாங்க. புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா எள்ளு, இந்த எள்ளு ஆட்டினோம்லங்க 22 கிலோ ப்ளஸ் கருப்பட்டி ஒரு 2 கிலோ 24 கிலோங்க. இதில் எண்ணெய் வந்தது 10.800ங்க. இந்த 10.800 கழிச்சோம்னா இப்போ 13,200ங்க. 13,200 புண்ணாக்கு எடை. புண்ணாக்கு வந்து மொத்த சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிக்கு 20 ரூபாய்ங்க, ரீட்டைல் 25 ரூபாய்ங்க. அப்போ நான் மொத்த எடை போட்டிருக்கேன் 13.2 கிலோவுக்கு 2 கிலோவுக்கு 264 ரூபா புண்ணாக்கு விலைங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து 10.8 கிலோ வந்துச்சுங்க. ஒரு 8% ஃபில்டரேஷனில் கீழே வந்து பார்த்திங்கன்னா அந்த கசடு போயிருங்க. ஃபில்ட்ரு பண்ணும்போது நமக்கு வந்து 860 கிராம் 8% போச்சுன்னா 9.940 கிராம் கிடைக்குங்க. 9 கிலோ 940 கிராம் கிடைக்குங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 910 கிராம் ஒரு லிட்டருக்குன்னு போட்டிங்கன்னா லிட்டரில் 10.9 லிட்டரு வருதுங்க. 10 லிட்டரு 900 கிராம் எண்ணெய் கிடைக்குதுங்க நமக்கு. அதுக்கப்புறம் இப்போ எண்ணெய் விலை பார்த்துடலாங்க. மூலப்பொருள் வந்து நம்ம போட்டது வந்து பார்த்திங்கன்னா 3,936ங்க. அதுக்கப்புறம் புண்ணாக்கு நம்ம விற்றதில் வந்த விலை வந்து பார்த்திங்கன்னா 264 ரூபா புண்ணாக்கு விற்றதில் வந்திருக்குங்க. அப்போது நமக்கு புண்ணாக்கு வந்து விற்றதை கழிச்சிட்டோம்னா 3672 ரூபா வருதுங்க. இந்த 3672 ரூபாய்க்கு நம்ம லிட்டரில் எவ்வளோ எண்ணெய் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 10.9 லிட்டர் கிடச்சிருக்குங்க. அப்போது அந்த மொத்த விலையிலேருந்து 3672 ரூபாயிலிருந்து 10.9 லிட்டருக்கு கழிச்சோம்னா நமக்கு வந்து 336 ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஆட்டினோட விலைங்க. இதுக்கப்புறம் செலவுங்க, மின்சாரம், வேலையாட்கள், பெட் பாட்டிலு, இதர செலவுங்க ஏதோ ஒன்று வந்துச்சுன்னா 30 ரூபா போட்டிருக்குங்க. அப்போது 336 ரூபாவில் செலவு வந்து 30 ரூபா போட்டோம்னா 366 ரூபா எங்களோட உற்பத்தி விலையாகுதுங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா 10.8 கிலோ வந்துச்சுங்க. நம்ம வாங்கின எள்ளு தரமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்ந்து வருங்க. இதுவே வந்து தரம் இல்லாமல் இருந்துச்சுன்னா இதே எண்ணெய் 10,800 இல்லைங்க, 10 கிலோ வந்தாலும் வரும், 9,700 வந்தாலும் வரும். இந்த மாதிரி குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. ஆனால் என்னென்னா நம்ம சுத்தமான நல்ல நல்ல எள்ளு வாங்கும்போது நல்லா மனம் வந்து நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும், எந்த கசப்பும் வராது, காரலும் வராதுங்க. ஸோ இது வந்து ஒரே மாதிரி ஸ்டாண்டர்டாக வர்ற விஷயம் இல்லை. நாம் இன்னைக்கு ஆட்டின இந்த இப்போது எள்ளோட விலை கணக்கு தான் 366ங்க. இதே மாதிரி வராதுங்க, ஒரே மாதிரி வராது. ஒரு 10-20 ரூபா முன்ன பின்ன கண்டிப்பாக எச்சு கம்மி வருங்க. அதனால் இன்றைக்கி எங்களுக்கான உற்பத்தி செலவு 366 ரூபாய்ங்க. ஓரளவுக்கு நல்ல எள்ளாக இருந்தனால எண்ணெய் வந்து 10.8 கிலோ கிடச்சிருக்குதுங்க. இது வந்து உண்மையாலுமே எங்களுக்கும் மகிழ்ச்சியாக தான் இருக்குங்க. ஏன்னா எல்லா வாட்டியும் இந்த மாதிரி கிடைக்காதுங்க. நார்மலாக 10 கிலோ 10.200 தான் வருங்க. எள்ளு கொஞ்சம் வேறு பக்கம் மாற்றி வாங்கலாம்னு சொல்லி மாற்றி வாங்கினோம். அது கொஞ்சம் நல்லாவும் இருந்துச்சு. நேரில் போய் பார்த்து வாங்கினோம், அதெல்லாம் நல்லா இருந்துச்சுங்க. இதே மாதிரி செக்குக்கு செக்கு இது மாறுபடுங்க. இது வந்து எங்களோட விலை கணக்குங்க. இது வந்து எங்களோட விலை கணக்கு. நாங்கள் வந்து விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 400 ரூபாய்ங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பேட்சுக்கு பேட்சுக்கு மாறும்போது 10 ரூபாய் 20 ரூபாய் எச்சு கம்மி வருங்க. அதனால் ஸ்டாண்டர்டாக நாங்கள் வந்து இப்போதைக்கு ஒரு 400 ரூபாய்க்கு தான் போயிட்டுருக்குதுங்க. இது எங்களோட நல்லெண்ணெயோட விலைங்க. பனங்கருப்பட்டி போட்டு ஆட்டின நல்லெண்ணெயோட விலைங்க. நல்லா ஆரோக்கியமான உணவுப் பொருளை வாங்கி சாப்பிடுங்க. நன்றி.